திருமணம் என்பது குருவுடைய பவர். குரு என்பவர் சிவபெருமான், சக்தி என்பது செவ்வாய். இந்த செவ்வாயும் வியாழன் சேர்ந்தால்தான் குரு மங்கள யோகம் என்ற யோகம் வருகிறது. அந்த குருவுடைய பவர் திருமணம் என்று தங்கம் அணிவதனால் குருவுடைய டிகிரி கூடிடும், குருவுடைய எனர்ஜி கூடும். அந்த வியாழனுடைய பவர் கூடியிருக்கும் பொழுது அன்று திருமணத்தன்று தங்கம் போடும் பொழுது அவள் வாழ்க்கையில் கணவரை இழக்க மாட்டாள், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். புத்திரகாரனான குருவானால் புத்திர தோஷம் இருக்காது. தனாதிபதி குருவாக இருப்பதால் தனப்பிராப்தம் உண்டாகும். அதனால்தான் அந்த காலத்தில் கடன் வாங்கியாவது பக்கத்து வீட்டு நகையெல்லாம் போட்டு கல்யாணத்தன்னைக்கு அலங்காரத்திற்கு இல்லாமல் அந்த யோகத்திற்காக நகை போடுகிறார்கள். அதுவும் பணக்கார வீடான செட்டிநாடில் வைரமாக போடுவார்கள். வைரம் என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கமாக இருப்பதால் அந்த பொண் திருமணத்தன்று சுக்கிரனுடைய எனர்ஜி பாடியில் இருப்பதால் அவளுக்கு கணவன் அன்பும் மகாலட்சுமி கடாஜ்யமும் உண்டாகிறது. அதனால்தான் வைரமும் தங்கமும் அணிகிறார்கள். ஆனால் இப்பொழுது அலங்காரத்துக்காக புதனுடைய பவரான பித்தாளையே உபயோகப்படுத்துகிறார்கள். பித்தாளை என்பது புதன். புதனுடைய பவர் உடம்பில் இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா புதனுடைய பவர் கடன் பெருமாள். அந்த எந்த பொண்ணு பித்தாளையை போட்டு திருமணத்தன்று அலங்காரம் பண்ணுகிறாளோ அவள் வாழ்க்கையில் அவர் கணவன் கடனாகவே இருப்பார். ஆகவே தங்கம் போடுவதின் சிறப்பு அந்த குருவுடைய பவர் பாடியில் இருந்து சிவனுடைய ஆதிக்கம் பெற்று செல்வ மகளாக வாழ்வதற்காகத்தான் தங்கம் போடுகிறார்கள். அதுதான் தங்கத்தின் சிறப்பு.
இப்போ ஒரு சில மக்கள் வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, நைட்டில் படுத்தா தூக்கம் வரல, ஒரு வயசுக்கு அப்புறம் தூக்கம் வரலன்றாங்க. அது எதனால, என்ன காரணம் அது?
மனிதர்கள் வேலை பார்த்து முடிந்தவுடன் மனம் அமைதியாக தூங்க செல்கிறோம். தூங்க செல்லும் பொழுதுதான் மனதில் கற்பனை உருவாகிறது. நாம் நாளைக்கு வீடு கட்டணும், இன்னும் 10 நாளில் கொடுக்க வேண்டிய கடன்காரனுக்கு கொடுக்க வேண்டும், 10 நாளில் ஊருக்கு செல்ல வேண்டும், ஏலம் போட நகையை திருப்ப வேண்டும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும், பிள்ளைகளுக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்று மனதில் கற்பனையை எண்ண ஆரம்பித்து விடுவார்கள் தூங்கும்போது. அந்த கற்பனை படம், கற்பனையான படம் முடியும் வரை அவனுக்கு தூக்கம் என்பதே இருக்காது. ஆகவே மனிதர்களே, வேலை பார்த்து முடிந்தவுடன் கற்பனையை எண்ணாமல் சிவசிவா என்று இரு கையும் ஒரு கையாக்கி, இரு துருவம் ஒரு துருவமாக்கி அப்படியே தூங்கினால் வாழ்க்கையில் நீங்கள் சுபட்சமடைவீர்கள். இல்லை என்றால் நரம்பு மண்டலம் வெடித்து அந்த காலத்தில் பக்கவாதம் வருகிறது என்கிறார்களே. பக்கவாதம் என்பது தலையில் உள்ள இரத்தம் யோசனை பண்ணி பண்ணி அந்த இரத்த ஓட்டம் வேறு எங்கும் செல்லாமல் ஒரே இடத்துல அழுத்தி அழுத்தி அந்த அந்த தலை நரம்பு வெடித்து விடும். இதை தான் பக்கவாதம், கோமா ஸ்டேஜ் என்பார்கள். ஆகவே மனிதர்கள் சாப்பிட்டு முடிந்தவுடன் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் உட்கார்ந்துட்டு ஒரு டம்ளர் பால் குடித்துவிட்டு நடக்கிறது என்னமோ நாளைக்கு நன்றாகவே நடக்கும் என்று தன்னம்பிக்கையோடு உறங்கினால் மனிதர்கள் பிழைத்து கொள்ளலாம். இன்றைய நாள் கற்பனை உலகத்தில் நாம் இப்படி வாழ்வோம், இப்படி வீடு கட்டுவோம் என்று கற்பனை என்றும் நிஜமாகாது. கற்பனை கற்பனைதான். ஆகவே அதுவும் சொல்கிறான், கற்பனை என்றாலும் கட்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். நீ என்ன கற்பனை பண்ணாலும் எது பண்ணாலும் கற்பனையை எதுவுமில்லா நான் உன்னை மறக்க மாட்டேன். அதுபோல் கடவுளை எப்படி நினைக்கிறோமோ அப்படி கற்பனையிலிருந்து விடுபட்டு அமைதியாக உறங்குவதே சால சிறந்தது என்பதை தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறேன். எப்பொழுதும் மோட்சம் மோட்சம் மோட்சம், நான் மோட்சம் போக, இறைவா எனக்கு மோட்சத்தில் கொஞ்சம் இடம் கொடு, இப்படி நினைத்து நான் சிவன் பக்தன், நான் ஒரு உற்றாட்சை காய அணிந்தவன், நான் சிவனுக்கு அடிமையானவன், என்னை சிவபெருமான் மோட்சத்துக்கு அழைத்து செல்வார் அப்படி என்று நிறைய பேர்கள் நான் சிவன் அடிமை, சிவன் அடிமை, சிவன் அடிமை என்று நினைக்கிறார்கள். ஆனால் சிவன் யாரையுமே, சிவன் என்பவர் உத்திரதாண்டம் ஆடக்கூடியவர். அவருக்குன்னு ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகத்தில் பார்வதற்கே இடம் கிடையாது.
பார்வதிக்கு இடம் கொடுத்தால் அவள் பாடாப்படுத்துவாள் என்று தன்னுடைய உடலில் சரிபாதியை கொடுத்து விட்டார். அவர்தான் அர்த்தநாரீஸ்வரர். ஆகவே மனிதர்களை இறைவன் அந்த சிவபெருமான் வாடா மகனே வா, மோட்சம் என்பது இவ்வுலகில் எதுவுமே கிடையாது. அந்த 9 நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு மனிதன் நவகிரகங்களோடு வாழ்ந்து அவன் இறந்து 9 துவாரத்தை அடைத்தால் அவன் நரலோகம்தான் போவான். மோட்சம் போகக்கூடியவங்கள் இவ்வுலகத்தில் அந்த சித்தர் இந்த சித்தர் இந்த சித்தர்னு சொன்னாங்க. ஆனால் 18 சித்தர்களும் மோட்சம் போனார்களா? அவர்கள் மோட்சம் என்பது போகவே இல்லை. ஆனால் இப்பொழுது அவர் சித்தர் ஜீவசமாதி ஆகிவிட்டார். அவர் 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் படுத்திருந்து சுகமில்லாமல் இருந்து அவருக்கே அவர் ஒரு ரூமை கட்டி நான் இறந்தவுடன் அதில் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சில பணிவிடைகளை செய்வார். இவங்க அவங்க இறந்த உடனே அவர் சொன்னார், மகான் மகான் சொன்னார், மகான் சொன்னார் என்று அந்த மகானையே கடவுளாக்கி அவனை வந்து படுக்கையில் படுத்திருப்பவனை எழுப்பி ஆசலில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் இறந்த பின்பு அவர் ஒரு பெட்டி செய்திருப்பார். அந்த பெட்டியில் வைத்து அடக்கம் பண்ணி இவன் ஜீவ சமாதி ஆகிவிட்டான் என்கிறார். சீவன் எந்த மனிதனுக்கு சமாதி ஆகிறதோ அந்த ஜீவன் போகிறதே அந்த மனிதனுக்கு தெரியாது. அது சமாதி நிலையை அடையும். சமாதினா என்ன என்றால், நான் சென்று வருகிறேன், மனம் சமாதி அடையும். அதை தான் சமாதி சமாதி என்று திருத்தி மாற்றி விட்டார்கள். ஆகவே இவ்வுலகில் 18 சித்தர்கள் தவிர்த்து வள்ளலார் மறைந்தார் என்றார்கள், ஆதிசங்கரர் மறைந்தார் என்கிறார்கள், அந்த இறைவனே மறைந்தார் என்கிறார்கள், நம்ம இயேசுநாதரே பிறந்தும் மறைந்தார் என்கிறார்கள். அவர்களுக்கு மறைவதற்கு ஏன் அவங்க மறைய வேண்டும்? அவங்களுக்கு இடமா இல்லை. இவ்வுலகத்தில் எவ்வளவு இடம் இருக்கிறது. இடம் கேட்டால் மனிதர்கள் கொடுத்து விடுவார்கள். எதற்காக அவர்கள் மறைய வேண்டும்?
கண்டாரும் இல்லை வென்றாரும் இல்லை. ஆகவே யாருமே இவ்வுலகில் 18 சித்திரங்களை தவிர்த்தி ஜீவ சமாதியாக முடியவே முடியாது. நான் ஜீவ சமாதி அடைத்து விட்டார். ஜீவன் என்பது அவனுடைய உயிர். அந்த உயிர் 9 துவாரம் மூலியமாக போனால் பூலோகம், 10வது துவாரம்தான் கர்மஸ்தானம், அதுதான் உச்சிஸ்தானம். அந்த உச்சி வெடித்து அந்த ஆத்மா மேலே போகும். அங்கே மேலே போகிறவனுக்குத்தான் இடத்த கொடுப்பார். யாரே மேலே வந்துட்டியாடா, கீழே போனால் நரகமும் மேலே போனால் மோட்சமும், யாராவது ஒருவனுக்குத்தான் அது கிடைக்கும். அது யாருக்கும் கிடைத்ததா என்றால் சரித்திரத்திலே அவர் ஒவ்வொரு சித்தர்களும் படுத்திருந்து நோய்வாய்ப்பட்டு 2 ஆண்டுகள் அவர்கள் என்ன செய்வார் என்று அவர்களுக்கு தெரியாமல் அந்த அவர் இறந்து அவரை அடக்கம் பண்ணி அவருக்கு ஒரு ஒரு சமாதி கட்டி அதிலிருந்து மக்கள்கிட்டேருந்து வசூல் வதிச்சு அந்த வசூலை வச்சு அன்னதானம் பண்ணி அன்னம் மக்களுக்கு தானம் அந்த சமாதி கட்டி வைக்கிறானே அவனுக்கு. அதனால் அன்னதானமும் எங்கெடுத்தாலும் அன்னதானம். எதற்கு 12 மணிக்கு கோயிலில் கூட்டம் கூடுறானே, உச்சிக்கால போகிறத்தில் கோயிலில் பூஜை முடிஞ்ச உடனே சாப்பாடு, முக்காவாசி அந்த சாப்பாட்டுக்குத்தான் மனிதர்கள் போகிறார்களுடைய இறைவனை வணங்குவது ஒரு சிலரே. ஆகவே சமாதி அடைந்தான், நான் மோட்சம் போய்விடுவேன், மோட்சம் மோட்சம் என்று சிவனையே கும்பிட்டு சிவன் அடிகளாராம். சிவனுக்கு அடிகளார்னா என்ன? சிவபெருமானை அடிக்கிறதுக்கு இவங்கன்னா காவல்காரங்களா? சிவன் அடிகளார் அப்படின்னா அவங்களுக்கு இவர் அடிமையா? கிடையவே கிடையாது. ஆகவே எல்லாமே மோட்சம் என்பது உலகில் கிடையவே கிடையாது. மண்டையும் வெடிக்க முடியாது. மண்டை வெடித்தா என்ன ஆகும்? உச்சி வெடித்தா, அந்த காலத்தில் உச்சி வெடிக்கிறதுக்காக உச்சி தலையில் தேங்காய் வெடிச்சிருவானுவோ, உச்சி பிளந்துட்டுருவான். வேறு வழி. அவனுடைய ஜாதகத்தில் அவன் மனைவி குழந்தை இல்லாமல் காட்டில் இருக்க வேண்டும் என்பது அவனுடைய விதி. அவன் காட்டில் உட்கார்ந்து நன்றாக சாப்பிட்டு கடவுளையும் கும்பிட்டு அவன் நல்ல சேலை இது உடுத்திருந்தால் அடித்து கொன்று போடுவான். பிச்சைக்காரன் போல் வேஷம் வேஷந்தான் இவ்வுலகில். வேஷம் போட்டு நான் சாமியார். அதில் எல்லாரும் இப்பொழுது உத்ராட்சக்காயை தலையில் அணிந்து நான் சிவனுக்கு அடிமை, நான் சிவசாமியாருன்னு சொல்கிறாங்க. ஆகவே மோட்சம் யாரும் உலகில் கண்டாரும் கிடையாது, வென்றாரும் கிடையாது. ஒவ்வொரு இடத்திலும் இப்பொழுது பழனியில் இருந்தால் கணக்கப்பட்டி சித்தர், அங்கே இருந்தால் அழுக்கு சித்தர், இங்கே இருந்தால் மூக்குப்படி சித்தர், இங்கே இருந்தால் சுரத்துக்குமார் சித்தர். இப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் சித்தர்கள் பேரை சொல்லி சித்தர்களே சிவனேன்னு செத்து போயிடும்னு நினச்சி தான் அவனே அமைதியாக சித்தனானான். இவன் அவனுக்கு சோறு போடுறான்னு சொல்லி அவனை தூங்க விடாமல் அவஸ்தைப்படுத்திட்டு கொடுமைப்படுத்திட்டு அவன் செத்தும் அவனை நிம்மதி இல்லாமல் ஆக்கிறார்கள் மனிதர்கள். மனிதர்களே, சும்மா போய் அவன் இறந்த இடத்தில் அமைதியாக உட்கார்ந்துட்டு வந்துருங்க. அவரை தொந்தரவு பண்ணி அவரையும் அவற்றையும் போய் எனக்கு கல்யாணம் கொடுன்னு கேட்க, அவரே சமாதி ஆகிட்டார், அவரே கல்யாணம் ஆகாதவர். கல்யாணம் ஆகாதவற்றை போய் என் பிள்ளைக்கு கல்யாணம், யாரிடம் எது கேட்க வேண்டுமோ அது கேட்டால் கிடைக்கும். அதான் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசுநாதர் சொல்கிறார். ஆகவே நீங்கள் ஏதாவது கேட்டால் கிடைக்கும். சாமி சாமி எனக்கு திருநாள் தான்னு கேட்டால் கொடுப்பான். சும்மா இருந்துட்டு சாமியா அவன் கையில் திருநாளையே கொடுக்க போகிறான். கேட்டால் கிடைப்பது. ஆகவே நான் மோட்சம் போயிடுவேன், இப்பிறவி வேண்டாம், இப்பிறவி வேண்டாம். உன்னை சும்மா விடமாட்டார் மகனே. உன்னுடைய கர்மாக்கள் கழியதண்டியும் இவ்வுலகில் 40 வயதில் ஒருவன் இறந்தால் 7 ஜென்மமும் அந்த 40 வயதில் அவதப்பட்டு கொண்டு 40 வயதில் அவன் துர்மரணமாக இறந்தால் 7 ஜென்மமும் அவன் துர்மரணமாகத்தான் இறப்பான் என்பதே சாஸ்திரத்துடைய உண்மையான ஒரு செய்தி. ஆகவே மனிதர்களே, நான் மோட்சம் போயிடுவேன், கைலாயம் போயிடுவேன். கைலாயத்தில் காரிலே செல்ல வேண்டும், அல்லது கைலாயத்தில் யமதர்மன் நம்மளை அழைத்து செல்வானா?
எல்லாரும் இறைவான் என்னை அழைத்துக்கொள் என்று சொல்கிறார்களே, ஏன் முட்டாள்களே, இறைவன் ஒரு மனிதனை அழைக்க மாட்டான். உங்களுக்கு சாக வேண்டும் என்று ஆசை இருந்தால் இறைவா என்னை அழைத்து செல்லு என்று சொல்லாமல் யமதர்மனே என்னை அழைத்து செல் என்று கூப்பிட்டால் அந்த யமதர்மன் நியாயம் நீதிமான். ஓ மனிதனே, என்னை அழைத்தாயா? உடனே கண்ணிமைக்கு நேரத்தில் உன்னை அழைத்து செல்வான். ஆனால் இந்த கடவுளை கூப்பிடாதே, இறைவா நான் உன்னிடம் வர. அவருக்கு அங்கே இடம் கிடையாது. அவருக்கு இடம் இல்லாமல் அவர் கைலாயத்தில் போய் ஒளியவா, அங்கே ஒளியவா, எங்கேன்னு சொல்லி போட்டு, அல்லது சுடுகாடை கட்டு காக்கும் சிவன்னா நடராஜர் கணக்கு அவர் அலைத அலைவே பெரிய அலைவு. ஆகவே உங்களுக்கு இறக்க வேண்டும் என்று நினைத்தால் கடவுளே என்னை கூப்பிடு என்று சொல்லாமல் தர்ம பிரபுவே அழைத்தால் உடனே வந்து உங்களை அழைத்து செல்வார். ஆகவே இறக்காசை உள்ளவர்கள் யமதர்மனை அழையுங்கள் என்பதை தெல்ல தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அவர் உங்களை அழைத்து செல்வார் என்பது நம்பிக்கை. இறைவனை கூப்பிடாதீர்கள்.